நாதர் திருப்புகழ், திருத்தணிகை திருப்புகழ். அரகர சிவனரி அயனிவர் பரவி முன் ஆறுமுக சரவண பவனே என்று. அரகர சிவனரி அயனிவர் பரவி முன் ஆறுமுக சரவண பவனே என்று அனுதினம் மொழி தர அசுரர்கள் கெட அயில் அனலென எழவிடு மதிவீரா. அனுதினம் மொழி தர அசுரர்கள் கெட அயில் அனலென எழவிடு மதிவீரா. அரகர சிவனரி அயனிவர் பரவி முன் ஆறுமுக சரவண பவனேயின் அனுதினம் மொழி தர அசுரர்கள் கெட அயில் அனலென எழவிடு மதிவீராம். பரிபுர கமலமது அடியிணை அடியவர் உளமதில் உறவருள் முருகேசா. பரிபுர கமலமது அடியிணை அடியவர் உளமதில் உறவருள் முருகேசா. பகவதி வரை மகள் உமை தர வருகுக பரமனது இரு செவி களி கூர. பகவதி வரை மகள் உமை தர வருகுக பரமனது இரு செவி களி கூர. அரகர சிவனரி அயனிவர் பரவி முன் ஆறுமுக சரவண பவனே என்று அனுதினம் மொழி தர அசுரர்கள் கெட அயில் அனலென எழவிடு மதிவீராம். உரை செய்யும் ஒரு மொழி பிரணவ முடிவதை உரை தரு குருபர உயர்வாய. உரை செய்யும் ஒரு மொழி பிரணவ முடிவதை உரை தரு குருபர உயர்வாய. உலகமன உலகில் உயிர்களும் இவையவர் அவர்களும் ஒருவர முனிவோரும். உலகமன் அழகில உயிர்களும் இவையவர் அவர்களும் ஒருவர முனிவோரும். அரகர சிவனரி அயனிவர் பரவி முன் ஆறுமுக சரவண பவனே என்று அனுதினம் மொழி தர அசுரர்கள் கெட அயில் அனலென எழவிடு மதிவீராம். பரவி முன் அனுதினம் மனமகிழ் உறவணி பணிதிகழ் தணிகையில் உறைவோனே. பரவி முன் அனுதினம் மனமகிழ் உறவணி பணிதிகழ் தணிகையில் உறைவோனே. பகர்தரு குறமகள் தருவமை வனிதையும் இருப்புடையுறவரு பெருமாளே. பகர்தரு குறமகள் தருவமை வனிதையும் இருப்புடையுறவரு பெருமாளே. அரகர சிவனய பரவி முன் ஆறுமுக சரவண பவனே என்று. அரகர சிவனரி அயனிவர் பரவி முன் ஆறுமுக சரவண பவனே என்று அனுதினம் மொழி தர அசுரர்கள் கெட அயில் அனலென எழவிடு மதிவீரா.